அடுத்ததாக வந்து நம்ம சாட்சி நேரத்துக்கு நம்ம போக போகிறோம். சாட்சி நேரம் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்த காரியத்தை நம்ம மத்தியில் வந்து ஷேர் பண்ணதுக்காக வந்திருக்காங்க சிஸ்டர் ஐரின். முன்ன கலைப்பமாக கரங்களை தட்டி நாள உற்சாகமா.
Praise the Lord. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய பேர் ஐரீன். இது என்னுடைய சாட்சி. நான் வந்து இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா வந்து என்னோட கூட்டாளி ஒருத்தவங்க அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அவங்க மூலியமாக நான் கனெக்ட் ஆகினேன் இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா அவர்கள். ஸோ இது எனக்கு எதனால நான் வந்து கனெக்ட் ஆகினேன், நான் ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சுருந்தேன். நான் அவங்ககிட்ட நான் ஒரு பெரிய போராட்டத்துக்குள்ளார இருந்தேன். அதாவது சாப போராட்டம், ஜென்ம சாபம்னு சொல்லுவாங்க, ஜெனரேஷனல் கர்சஸ். ஸோ அது என்னைய வந்து ரொம்ப தாக்கி கொண்டு இருந்துச்சு. ரொம்ப வலியில் எனக்கு நல்ல ஒரு காரியம், அதாவது எனக்கு பெரிய பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸில் வந்து நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்து அந்த கம்பெனியில் என்னால் நிலச்சி நிற்க முடியாது. என்னோட வாழ்க்கையில வந்து தோல்வியை தான் நிறைய நான் சந்திச்சிருக்கிறேன். அதாவது ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு எனக்கு அந்த காரணம் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அது எப்படி மேற்கொள்றதுன்னு எனக்கு தெரியல. அப்ப எத்தனையோ ஜெபங்கள், எத்தனையோ பாஸ்டர்மார்கள் வீட்டுக்கு வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு டெம்பரரி ரிசொல்யூஷன் தான் சொல்ல முடியும். அப்ப மறுபடியும் நான் அதே வட்டத்துக்குள்ளார போற மாதிரி இருக்கும். அந்த அந்த சுத்திலையும் அந்த பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மள என்னையும் என்னோட குடும்பத்தையும் சூழ்ந்து கொண்டு இருந்துச்சு. அப்ப 20 வருஷமா எனக்கு வந்து இந்த சர்ப்பம் வந்து என்னுடைய விஷன்லையும் என்னோட ட்ரீம்லையும் அப்பப்போ வந்துகிட்டு இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துல வந்து அந்த சர்ப்பம் வந்து என் கூட வீட்டில் படுக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட நான் பார்த்துருக்கேன். நிறைய வாட்டிக்கு அழுந்திருக்கேன் ஆண்டவர்கிட்ட, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, இந்த சர்ப்பம் ஏன் என்னைய பின்தொடங்கி வந்து கொண்டே இருக்குதுன்ட்டு. ஏன்னா எனக்கு தெரியல, அந்த சர்ப்பம் வந்து இந்த ஜெனரேஷனல் கர்ஸ் மூலியமா அது வந்து என்னைய தாக்கி கொண்டு இருக்குதுன்ட்டு. அதனால நிறைய தோல்விகள், ஒரு நல்ல காரியம் வர மாதிரி இருக்கும், அது அப்படி மறைஞ்சு போவோம். ஸோ அப்போ இது வந்து இந்த சர்ப்பம் வந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை அது வந்து என்னோட என்னது வராத படிக்கு, அந்த ஆசீர்வாதத்தை சுகந்த படாத படிக்கு என்னை அப்படி தட்டி கழிச்சிட்டு போணுச்சு. அப்ப இந்த காரியத்தை வந்து இவஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா பிரகாஷ் அவர்கள்ட்ட நான் வந்து பகிர்ந்தேன். அப்ப அவங்க வந்து எனக்கு ஒரு டேட் கொடுத்தாங்க. அப்ப அந்த டேட்டுக்கு நான் வந்து ப்ரே பண்றதுக்கு
இந்த காரியத்தை நீ சொல்லல, காட் என் மூலமா தெரிய எதுவுமே நீ சொல்லல.
ஆமாம். ஸோ அப்புறம் ஒரு காரியம் வந்து அப்போ அவங்க என்கிட்ட வந்து உட்காந்து பேசி இருக்க போது என்கிட்ட நிறைய விஷயத்த வந்து வெளிப்படுத்தினாங்க. அந்த காரியம் வந்து நான் வந்து டாக்டர் சுமிதா பிரகாஷ்ட வந்து நான் சொல்லவே இல்லை. முக்கியமாக அந்த சர்ப்பம் வந்து அந்த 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 ப்ரேயர் நடக்க பிற்பாடு அந்த சர்ப்பம் வந்து நான் அவங்களை பற்றி அதை பற்றி சொல்லவே இல்லை. மேபி நான் அதை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஜெபத்தில் அவங்க அதை வந்து முக்கியமாக அதுக்காக ப்ரே பண்ண ஆரம்பிக்க போதே நான் வந்து ரெண்டு காட்சியை பார்த்தேன். அப்போ நம்ம அந்த ப்ரேயர்க்குள்ளார கடந்து போகும்போது ரெண்டு காட்சியை பார்த்தேன். ஒன்று வந்து முள்முடி, ஆண்டவருடைய முள்முடியை பார்த்தேன். அந்த கிரீடம், முள்முடி கிரீடத்தை நான் பார்த்தேன். ரெண்டாவது அது ஒரு காட்சி. ரெண்டாவது காட்சி வந்து ஒரு கோல்டன் நெக்லஸ் செயின் வந்து அந்த ஃப்ளோர்ல இருக்குது. அப்ப நான் அதையும் பாக்குறேன், மேலையும் பாக்குறேன். ஆனா அந்த கோல்டன் செயின் நெக்லஸை வந்து எனக்கு ஆசை வரல அது எடுக்கணும்ட்டு. உடனே நான் வந்து அந்த முள்முடி அந்த கிரீடத்தை தான் நான் பாக்குறேன். அப்ப நான் யோசிக்கிறேன், எதுக்காக ஆண்டவர் இந்த காட்சியை காமிக்கிறாருன்ட்டு. அப்ப அது பிற்பாடு இவஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா வந்து இன்னும் ஆழமா அந்த ப்ரே பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஆழமா ப்ரே பண்ண பிற்பாடு அந்த சர்பத்தின் ஆவி அதுக்காக அது அந்த முறியடிக்கிறதுக்கு அந்த ப்ரேயரை ஏறெடுக்க போதே என்னுடைய ஸ்பைனல் கார்ட்ல அந்த வலி அப்படி இறங்கி என்னுடைய இடுப்பு பகுதியில அங்க நின்றுச்சு அந்த வலி. அந்த சமயத்துல நான் என்ன நினைச்சேன்னா, டாக்டர்கிட்ட சொல்லி ப்ரேயரை விட்டுருங்க, நான் அங்கேயே எந்திரிச்சு நான் பேரேன், என்னால் இந்த வலி என்னால் தாங்க முடியல. ஆனா ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க, என்ன நடந்தாலும் கண்ணை மூடிட்டு அமைதியா நான் ப்ரே பண்ற வரைக்கும் அங்கேயே உட்காந்துருங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார். அது மட்டும் எனக்கு அது ஞாபகத்துல வச்சிருந்தேன். அந்த வலியும் தாங்கிட்டு இதை நான் இன்னைக்கோட நான் அதை மேற்கொள்ளணும் இந்த ப்ரேயர் மூலியமான்ட்டு அந்த டிட்டர்மினேஷனோட நான் உட்காந்துருந்தேன். அப்ப அந்த வலி என்ன நடந்துச்சுன்னா, அந்த வலி அவங்க ஜெபிக்க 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 அந்த வலி அப்படியே என்னுடைய கால் மூலியமா அப்படி போனதை நான் உணர்ந்தேன். அந்த உணர்ந்த பிற்பாடு எனக்கு வந்து ஒரு பிராண்ட் நியூ பாடி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு, பிராண்ட் நியூ லைஃப் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ நான் வந்து இது டாக்டர் சுமிதாட்ட அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்க சாட்சி இதை சொல்ல சொன்னாங்க. நான் சொன்னேன், நிச்சயமாக நான் வந்து சொல்லுவேன் மற்ற விசுவாசிங்களுக்கு பலப்படுத்துறதுக்காக. அப்புறம் வேற வீட்டுக்கு பிற்பாடு இவன் டாக்டர் சுமிதா இதை சொன்னாங்க, உனக்கு கொஞ்சம் 2-3 நாளைக்கு கொஞ்சம் வலிமா இந்த ஒரு டெலிவரன்ஸ் நடந்திருக்குன்ட்டு. ஆனா நான் வீட்டுக்கு போனோடனே ஒரு குழந்தை எப்படி தூங்குமோ அந்த மாதிரி எனக்கு ஒரு தூக்கம் ஆண்டவர் கொடுத்தாரு.
எனக்கு அப்படி நல்ல ஒரு தூக்கம். என்னமோ சம்திங் நான் வந்து எல்லாமே ஆண்டவர் புதுசா ஆக்கின மாதிரி எனக்கு ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஆண்டவர் கொடுத்தாரு. ரெண்டாவதாக அந்த முள்முடியை வந்து நான் ஆண்டவர்கிட்ட மனசுக்குள்ளார இருந்த, எதுக்காக அந்த முள்முடி காட்சி எனக்கு கொடுத்தீங்க ஆண்டவர் என்று மனசுக்குள்ளார நான் அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் சாப்பிட உட்கார போது எனக்கு இந்த வேர்ட் ஆஃப் நாலேஜ் வந்திருந்து. அந்த முள்முடி என்னன்னா ஆண்டவர் எனக்கு தெளிவா பேசினாரு. அந்த முள்முடி என்னன்னு எக்ஸாக்ட்லி பார்த்தா அதே முள்முடியை தான் ஆண்டவர் கல்வாரியில வந்து அந்த முள்முடியை வந்து வச்சிருந்தாங்க அவங்களுடைய தலைமையில. அந்த முள்முடி என்ன குறிக்குதுன்னா, என்னுடைய சாபக்கட்டம், என்னுடைய வலிகள், என்னுடைய பாவங்கள், என்னுடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் அந்த முள்முடி மூலியமா எடுத்து போட்டாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு இது ஒரு பெரிய ஒரு சாட்சி ஆண்டவர் கொடுத்தது. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதற்காக இந்த சாட்சியை கொடுக்கிறேன். நன்றி இயேசுவே. Thank you. God bless.
Praise the Lord. என் பேர் ஐசக். என் வயது வந்து 12 years old. நான் வந்து ஆண்டி சுமிதா கிட்ட வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன். எனக்கு வந்து ஆண்டி சுமிதா எப்படி தெரியும்னா எங்கள் அம்மா மூலிமா தெரியும். ஸோ ஆண்டி சொன்னாங்க 21 செப்டம்பர் வந்து உனக்கு ப்ரேயர் இருக்குன்னு. ஸோ 21 செப்டம்பர் நான் போனேன். போயிட்டோன்னே பர்சனல் டாக் பேசினோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க சோஃபாவில் உட்கார வச்சுட்டு பைபிள் கொடுத்து கை மேலே வைக்க சொன்னாங்க. வச்சுட்டு லேப்பில் வைக்க சொன்னாங்க. வச்சிட்டோன்னே கண்ணை திறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. திறக்க வந்து ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. ப்ரே பண்ணியிருக்கும் போது என் உடம்பு ஃபுல்லாக ஷேக் ஆகுனுச்சு. ஷேக் ஆகிருக்கும் போது கண்ணு மூடிக்கும் போது பக்கத்தில் கீழேருந்து மேலே போகிற படி இருந்துச்சு. அந்த படி பக்கத்தில் வந்து ஒரு லயன் இருந்துச்சு. லயன் வந்து என்னைய பார்த்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சேர்ந்து கண்ணு முடிக்கும் போது என் மூஞ்சி பக்கத்தில் க்ரீன் கலர் ஐஸ் வச்சு ஒரு ஏலியன் மாதிரி வந்துச்சு. வந்துருக்கும் போது அப்புறம் கண்ணை திறக்க சொன்னிச்சு. நான் கண்ணை திறக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் சேர்ந்து அது அப்படியே டிசப்பை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஜீசஸ் பக்கத்தில் இருக்கான்னு காமிச்சார் எனக்கு. ஜீசஸ்க்கு ரொம்ப நன்றி.
Jeevan prayer house நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.